4 நிமிஷமே அதிகம் தாங்க இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. ஸ்கூல் விட்டு வரவங்க பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தது பாருங்கள். டெய்லி இதே தான் உங்கள்கிட்ட பண்ணி கேட்பாங்க. என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு தாங்க. வெறும் 3 ப்ரெட்டு ஒரே ஒரு எக்கை வச்சு இந்த மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. கடையே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 3 ப்ரெட்டை தான் எடுத்திருக்கேன். அதில் ஓரத்தில் உள்ள அந்த இதெல்லாம் வந்து ஓரமாக கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். எல்லாத்தையுமே நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த கட் பண்ணி எதுவுமே வேஸ்ட்டு பண்ணணும். நம்ம வந்து மிக்சியில் வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். பிரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து மிக்சியில் அரைச்சி ஒரு ஓட்டு ஓட்டினா போதும். ஒரு பல்ஸ் பண்ணாலும் இந்த மாதிரி ஆகிடும். நான் இப்போ வந்து பவுலில் வந்து ஒரு எக்கு சேர்த்துக்கேன். 7 பிரெட் எடுத்து 2 எக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு எக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு மல்லிக்கீரை, காரத்துக்கு ஏற்ற கொஞ்சம் கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சால்ட்டு, இஞ்சி பூண்டு வந்து கால் டீஸ்பூன் சேர்த்து இது நல்லா எல்லாத்தையும் பீட் பண்ணிக்கிறேன். நல்லா பீட் பண்ண உடனே வந்து நம்ம வந்து ப்ரெட்டை உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சட்டியில் எண்ணெய் ஊற்றி வந்து சிம்மில் வச்சுருவோம். அடுப்பில் வந்து அது ஹீட் ஆகட்டும். இப்போ ப்ரெட்டை வந்து எடுத்து ஃபஸ்ட் நம்ம வந்து பீட் பண்ணி எக்கில் இது பண்ணிட்டு திரும்ப பிரெட் கிராம்ஸை ரெடி பண்ணி அதுலேயும் வந்து நல்லா கோட் பண்ணிலாம் எடுத்துக்கிட்டு டேரெக்டாக எண்ணெயில் போட வேண்டியது தான். எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. உடனே இது வந்து நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு வந்தோம் நம்ம எடுக்க வேண்டியதான். இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற எல்லா ப்ரெட்டையும் வந்து இந்த மாதிரியே செஞ்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஹெல்த்தியும் கூட. ப்ரெட் இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வந்த உடனே குழந்தைங்க வந்து இதை கண்டிப்பாக கேட்பாங்க, அம்மா இந்த செஞ்சியே எங்கே எனக்கு தரலையாண்டு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.